டேய், நாட்டியமாக நடிப்பேனே.
என்ன நான் கழிச்சிருப்பாங்களா தெரியலையே.
இதுவரை காணவில்லையே.
தவத்தை கலைச்சிருப்பார்கள், நிச்சயமா வருவார்கள்.
ஆமா உட்காருங்க பார்க்கலாம்.
அடே காவலா,
இவர் எஜமா, நான் காவலன். டேய், இப்போ நம்ம எங்கடா வந்துக்கிறோம்?
இந்த மத்திய வண்டி எனக்கு வேணும் வந்துச்சுங்க.
எங்க வந்திருக்கிறோம்?
காணலாம் பாரு.
வந்திருக்கிறோம் தேவலோகம்.
தேவ உலகம்
உள்ளே சென்று யாருக்கு வந்து கொள்வது?
இதே பாரு. யாரடா அவன்?
இல்ல ஏ ஏண்டா நீ யாருடா?
யாரடாடி? உதயகிரி அஷ்டமியில ஆளக்கூடிய கண்டன் கார் கோடக. கால விடா கம்மி. ஏய் நல்லா விடு, நேரா விடு.
போது போது சாமி, போது போது.
கண்டன் கார் கோடகன் இருக்கிறாரே, அவருக்கு அருகாமையில் இருப்பது யார்?
தளபதியார், அமைச்சர், காவல்காரர்.
அவருக்கு அருகாமையில், அவருக்கு அருகாமையில் அவரே தான் இவரு.
ரெண்டு பேர் காவல்காரன் பொழுது.
என்னமா நீங்கள் வந்திருப்பது தெரிவித்தும் ஆணவத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஏய், அப்படியா?
ஒன்றுலக வேண்டாம் புறப்படு.
ஓரமா அதே தேவகியா
சாமி, நம்ம நாட்டுல எவனோ பிச்சைக்காரன் வந்துடுறான் பொழுது.
போய் நாளைக்கு வர சொல்றா.
நான் நாளைக்கா போய் வாயாப்பா.
ஓய் நாளைக்கு வர சொல்றாவா? ஓய் போவதற்கா வந்திருக்கிறார்.
நான் சொல்றேன் பாருங்க. அடே இந்திரா,
இந்த உனக்கு தான் ஓடுமாடா?
அது என்ன தெரியல, வந்துக்கிறான் இந்திரா இந்திரா.
யார் என்று தெரிகிறதா?
யார் ராணி?
உதயகிரி அத்தனை விட்டு தேடக்கூடிய கண்டன் வந்திருக்கிறேன்.
காண்டான்.
எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதற்காக
இருக்கிற கதவு அமர்ந்திருந்து என்னுடைய தவத்தை கலைக்க உன்
சைலன்ஸ், பேசாதீங்கம்மா,
சைலன் சைலன்.
சைலண்ட்
உன் நிலத்தை ஆட்சிமா ஆட்சிமாக அனுப்பி வைத்து என் தவத்தை கலைக்க ஆகையால் உன்னிடத்திலே சமர் செய்து உன்னை சிறைபிடிக்கும் வந்திருக்கிறேன்.
தேடி பயலே. ஆகா சிரிக்கிறான்
விநாயகமான விளையாட்டு பையன் என்னை சிறைபிடிப்பதற்கு
இருக்கிறாயா? அது உன்னால் முடியுமா?
ஏய், என்னால் முடிவாக இருக்கிறேன்.
ஆ
ஏய் கமலா, வாடகைக்கு அவனிடத்தில் சமர்த்த வேண்டாம்.
ஐயா. அதானே அவன் கிடக்கிறான் முருங்கா பசங்க.
இல்லை நீ போன.
மாத்தா முருங்கா குவாட்டர் மாதிரி போதி எடுத்து நீ போடி.
ஓ
சாமி
உன் வீரம் என்ன தீரம் என்ன? நீ அவனோடு சமருக்கு செல்லலாமா?
சாமி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் அவனை.
டேய் மாதலி, வெற்றி நம்ம பக்கமாக இருக்க வேண்டும்.
பேசாதீங்கம்மா.
ஓ அமைதியா இருக்குமா? சைலன்,
என்ன பேசுகிறீங்க?
வெற்றி நம்ம பக்கமாக இருக்க
நான் பாத்துக்கிறேன்ப்பா.
என்னம்மா பேசுகிறீர்கள்? சைலண்ட். சாமியா இதே மாதிரி சாமா எட்டுமா வந்து
ஏய் அப்படி
நீ போன பாத்துக்கிறேன். டாய், என்னோடு சமருக்கு வந்து விட்டாயா?
ஏய் ஆமா,
அடே வால் பிடிக்க தெரியாத வேடி பயலே.
கம்யூனிட்டியா நீ எப்படி பிடிச்சிக்கிற?
ஏய் குர்த்த கம்மியாச்சு சரியா கொடுக்கணும்டா.
அது அவனை கேளு.
கொடுத்தா நான் அவனு போய் காலா.
ஆ என்னையா சொல்றான்?
நீயா நானா என்று பார்த்து விடலாமா?
பார்க்கலாம்.
சமருக்கு வர வேண்டும் என்றால் எதிரியின் பலம் தெரிந்து மோத வேண்டும்.
ஆ அடாடா, என்ன பாலம் என்ன பாலம்?
சரியா?
ஆ ஏய், யாரு யாரு
ஏய் ஐயா யார் தெரியுமா? கராத்தாவில பிளாக் பெல்ட் ஐயா.
யாரு? கராத்தால பிளாக் பெல்ட்
திருவண்ணாமலை மாவட்டத்திலே நான் தான் கோட்டை ரவுடி.
தெரியுமே.
சி ரவுடி.
ஆ அடடா.
ஆமா. ஏய், கராத்தே தெரியுமா உனக்கு?
என்ன கராத்தா?
கேள்விப்பட்டுக்கிறியா?
ஆஹா.
இந்த காலைல ஆறு மணிக்கா கோட்டையாண்ட வந்து பாரு ஆர்மியில.
என்ன
எவ்வளவு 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 பேர் தெரியுமா?
அடடா.
ஏ ஸ்டூடெண்ட்.
ஏய், அவ்வளோ பெரிய ஆளு.
ஆமா, சொரி கராத்தா ஸ்பெஷலிஸ்ட் ஆகி.
ஏய், எவ்வளோ கராத்தாவும் கேள்விப்படாதீங்க. சொரி கராத்தா,
சொரி கராத்தாடா?
சொரி கராத்தா.
ஆ, சொரி கராத்தா தெரியுமா?
ஆஹா, தெரியாது தெரியாது.
தெரியாதா? அப்படியே திரும்பு பாடுறா இப்ப சொரி கராத்தாவை.
ஆ ஆகட்டும்.
யா
நல்லா ரைட்டா, நல்லா லெஃப்ட் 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 ரைட்டு. ஆ போதும் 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 போதும்.
சனினே குளிக்கிறியா இல்லையா? படபடியா வருது.
என்ன ஏடா இது சொரி கராத்தா?
ஆ, சொரி கராத்தா ஸ்பெஷலிஸ்ட் ஐயா.
ஏய் ஐயா யார் தெரியுமா?
ஆ, யார் வா?
W W champion.
W W சாம்பியனா நீ?
ஆமா ஆமா.
ஆ, பிக்ஸோவா?
பிக்ஸா யார் தெரியுமா? எங்க அப்பா.
ஒப்பா.
அண்டர்டேக்கர் எங்க சித்தப்பா.
ஆ, அண்டர்டேக்கர்.
ஆமா. ஜான்சன் யார் தெரியுமா?
ஆ, ஐயா,
எங்க சித்தப்பா பையன். ஆமா. அவ்வளோ பேர் வம்சத்துல பிறந்தவன்டா.
யார் நீங்க?
வந்து பாரு டபிள்யூ டபிள்யூல ஐயா பெரிய பெரிய சாம்பியன்.
ஆ, நீ போடா போடா டேய்.
ஆமா. ஏய் சொரி கராத்தா வேலை புடி கராத்தா கடி கராத்தா தெரியுமா?
ஆ, என்னடா பெரிய கராத்தா மாஸ்டர் எனக்கு தெரியாது. புடி கராத்தா கடி கராத்தாவா?
ஆமா.
அது என்னது?
ஐயா அதுல ஸ்பெஷலிஸ்ட்.
நீ அது என்ன புடி கராத்தா?
பாக்குறியா? பயந்துருவ.
புடி கராத்தா, புடி கராத்தா.
உனக்கு எந்த கராத்தா வேணும்? புடி கராத்தா பாரு கொஞ்சம்.
எஸ். கம்யூனிட்டி நானே மேல ஆட்டுங்கிறேன். இதான் புடி கராத்தாவா?
புடி கராத்தா.
போடா துபாக்குது போடா.
ஏய் இதுனா பரவாயில்ல, கடி கராத்தா பார்த்தனா பயந்துருவேன்.
ஆ ஆ, கடி கராத்தாவா?
ஆமா, அது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும்.
அது என்ன கடி கராத்தா? ஆ, எப்படியா?
ஆமா, வாங்க பாரியா பாரு.
ஆ, அட புறம்போக்கு, கடி கராத்தா சொன்னா நான் அப்பவே உஷாரா இருக்கக்கூடாதா?
நான் என்னத்தடா கடிச்சா?
ஐயோ கடிச்சிட்டாம்பா.
என்னத்த கடிச்சாடா?
ஆ, ஜெராக்ஸ் எடுத்து காட்டு. கச்சிட்டாம்பா. என்னத்த கச்சாடா? ஐயோ, வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி கூட கேட்க மாட்டான், எங்க மாமியார் கேட்பாளு.
ஏடா மாமியாரா?
ஆமா.
அதை ஏடா மாமியார் கேக்குறாங்க?
ஐயோ, எங்க மாமியாருக்கு சொந்தமா இருந்தாச்சு அது.
ஐயோ,
ஆமா,
மாமியார் சொந்தமா நாய் மாதிரா?
என்ன நியாயமா?
மாமியார் கேட்கலாமா?
தீபாவளிக்கு தான் வெள்ளி அண்ணா கவர் போட்டாங்கப்பா.
ஓ அண்ணா கைரா,
அது குச்சி கஷ்டம் அந்த மாதிரிப்பா. ஐயோ, ஆமா, நினப்பு தான் பாய்ப்பு கடுக்குதான் கச்சிட்டாம்பா.
நான் வேற ஏதோ நினைச்சேனா. விடாதண்ணா அண்ணா, அவன் கட்சிதான். இப்ப நீ எடு வாழ.
எடுக்கிறேன் வாளை, அதன் பிறகு
அதுக்கு
என்ன பண்ணுவான்?
தொடுக்கிறேன் போரை.
டேய் மத்த இன்னைக்கெல்லாம் மூட்டை பூச்சி மாரி நெசிக்கு போட்டு போயினா வந்துடுறேன்.
யாரு பார்த்தா எம்ஆர்எஃப் டீப் மாரி வாழ்த்தி புடுங்க, மத்த புசுன்னு போடுவேன்.
தம்பி யாரு யார் எம்ஆர்எஃப் டீப்புன்னு பார்க்கலாமா? ஏய் வேலை டியூப்லெஸ் டயர் நான்லாம் எம்ஆர்எஃப் டயரு என்ன போனாலும் லோடு ஏற்றினாலும் கென்னு மாரி நிற்பேன்.
ஏய், ஆளு கனமா கண்டு பாக்குறியா? யாரு? ஆ லோடு ஏத்தனா?
ஆமா வரியா மோதி போகலாம் வர்றடா வாடா.
ஆ நீ என்ன பாத்து வேணாமா? டேய், அட தாத்தா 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 தாத்தா
அட டூ டா டா டூ டா டா டூ டா டா டூ டா டூ டா டூ டா டா.
அட டே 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 டே.
அட டை டா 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 டா.
அட கொம்மா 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 கொம்மாடா கொம்மாடா உங்க அம்மாடா வாடா பாக்குறேன்.
எங்க அம்மா வந்து வந்துட்டா.
சகல கூட போற பாக்குறேன் வாடா.
அட கொக்கா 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 கொக்காடா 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 கொக்காடா.
எங்க அக்காட்ட வண்டியா? அட உன் பாட்டி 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 பாட்டிடா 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 மவனை எடுப்ப போட்டிடா.
அட உன் தங்கச்சி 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 தங்கச்சிடா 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 தங்கச்சிடா.
எப்படி வேணாலும் பாத்துக்கலாமா?
ஏய் மோதி பாடுறாடா.
அட உன் மொட்டாட்டி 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 மொட்டாட்டிடா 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 உன் மொண்டாட்டிடா.
என் மொண்டாட்டியான வந்துட்டியா?
வாடா பாப்போம்.
அட உன் கூச்சாரு கூச்சாரு
பொண்டாட்டிலாம் வெளியே சொல்லலாம், கூத்தியாரெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
தெரிதா
கௌரவ பிரச்சனை, மானம் போயிடும். கேட்டானே?
தெரிதா?
ஆட்டு பாட்டம் உன் ஜவுத்து எதுவும் நான் பாட்டு வேணா.
ஆமா மோதி பார்க்கலாம்.
நீ நானா என்ன பாட்டு விடலாம். திருலோகத்தில் எவரும் வெற்றில தீர தீர சூரன் பாவக்கா. திருலோகத்தில் எவரும் வெற்றில தீர தீர சூரன் பாவக்காய். அர்க்கட்டா வரக்கா வாழக்கா வாழக்கா அர்க்கட்டா வரக்கா வா வாசி வா என்னப்பா பாடு தானே பாடுங்க.
என்னது அவருக்கா வாழ்க்கை? என்னன்னா அது
அர்க்கட்டா வரக்கா வாழக்கா வாழக்கா
என்ன பாட்டுல இல்லைண்ணா அது?
வா, நீ தானே எழுதி கொடுத்த.
நீங்க நாடகத்து வர வழியே எழுதி ஊத்தனா என்ன ரொம்ப போச்சு. நீங்க சோழிங்கர்ல இருந்து வந்த ஒரு வேலையை சோழிங்கர் போயிருந்த, ஆற்காடு வழியா வாலாஜா வழியா ஆற்காடு வழியா வந்து ஆரணி வந்து இப்படி வானான்னு சொன்னேன்.
பையா எழுதி கொடுத்தா நான் பாட்டம் காட்டின்னு வர பார்த்துங்க.
பின்ன என்ன கெட்டிக்கார பாட்டு.
வாடா பார்த்து விடலாம்.
வாடா டேய்.
கத்தி தீட்டு நடக்குது.
ஏய் முப்பத்தெட்டு.
ஏய் சாணக்கல் அங்க இல்ல, இங்கதான் இருக்குதியா? எனக்கு மொக்க கத்தியிலே வெட்டி விடுகிறேன் அவளை.
வாடா. ஏய் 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 மத்த வெட்டிங் சும்மா விட்டு போகுது. அந்த மாதிரி தட்டினா உனா கீழே போடுறீங்க. அந்த மாதிரி தட்டி தட்டி வண்டி விட்டு போகுது.
தட்டுறதுனால வலி தெரியல, கீழே போட்டு மானாரியா மெரிச்சு போறாங்க, அதுக்கு வலி.
பின்ன என்ன பண்ண தலா நம்ம என்ன வச்சுக்கணும்?
டேய், நீயும் காவல்காரன் நானும் காவல்காரன். அவனுக்கு தான் பதவி பணம் அடிச்சுக்கிறானுங்க.
ஆ அதை மீன் மீன் முடா.
நமக்கு மீன் குழம்பு மீன் வம்பு.
ஆ ஓடு ஓடு.
நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ வர மாதிரி ஓடு. நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் வர மாதிரி.
ஏய்,
என்னை பார்த்து பயந்து விட்டார்கள்.
அப்படியா?
அவனுக்கு ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க பாரு.
அஜி சாவட்டும்.
என்னை பார்த்த உடனே அவன் பேந்து விட்டான், என்னிடம் தோல் வாங்கி விட்டான், சீ தோல்வி அடைந்து விட்டான்.
அடடே ஓல்வை டேய் என்னடா உன்னை கத்திய?
இலவச ஆபரேஷன்.
டேய் பரமனா அடே தேவேந்திரா, உன்னிடத்தில் உழைத்து வைக்க சமர்
அரே கங்கா,
ஆமா.
சமரை வெற்றி தொகை யாரிடம் வைக்கலாமா?
ஆ
அடியா அட அஞ்சுடா சிங்கம் நானடா, அஞ்சுடா உன் கத்துமலை கத்துமலை உந்துலையை மூச்சுமலை கத்துமலை கத்துமலை உந்துலையை மூச்சுமலை அஞ்சுடா சிங்கம் நானடா. ஏய்
காலி பண்ணி விடுவான் அவனை.
மோசமா.
ஏண்டா அந்த தவறின்றி என் பாதம் அணிந்தால் பாடி அடித்து விட்டேன். ஏய்
உன் பாதத்திலே நாங்கள் பணிய வேண்டுமா?
ஆமா.
பாதம் பணியும் பரம்பரைகள் பிறந்தவர்கள் நாங்கள் கிடையாது.
பிறகு
வேண்டுமானால் உன் காலில் விழுந்து எழுந்து போகிறோம்.
ஏய் அவன் பாதத்தில் நான் பணிய வேண்டுமா? அப்படியே அடிவாள் தொடுவோம்.
ஆமா.
இன்றொரு உண்மைக்கு கண்டுபிடித்து இந்த பகையை வழிக்கிறேன். அட பல நாள் பகைகின்ற பல நாள் பகைகின்ற
உயிருக்கு பயந்த பேடி பயல் நம்மை பார்த்து பயந்து ஓடிவிட்டான்.
ஏய் பயந்து ஓடிவிட்டான் தேவேந்திரன்.
அதானே என்னடா
ஏய் இந்த
இத கூட இருந்தா நானும் நான் பார்த்தேன். ஏன்டா நான் நீ ஏன் ஓடுற?
ஏய் இந்த இனிமையான செய்தியை என் தம்பிடத்தில் எடுத்து வரைக்க வேண்டும்.
ஆமா உரைக்கலடா.
புறப்படு. தம்பி எந்த தவறும்
கேவலம் சென்றுகிறேன்.
அந்த தேவ இந்திரனை சிறைபிடித்து விட்டீர்களா?
ஆமா
கோட்டை கொண்டு மட்டும் அவளை சிறைபிடித்து விட்டேன்.
கண்ணை கார் கோணல் என்றால் என்ன? அனைவருமே கை கட்டி வாய்ப்பு திருமலைக்கு பாதத்திற்கு அடக்கலாம்.
இனி நமக்கு ஈரேழு பதினாலு உலகத்திலும் எதிரி என்பவன் யாருமே கிடையாது.
உண்மை.
நாராயண நாராயண.
வெங்காயம் குட்டக்காளிக்கு ஆ சாமி போத்துன்னு தெரியல வத்துன்னு தெரியல, ஆனா சொக்கா மட்டும் எடுத்து போட மாட்டேன்.
அமரர்கள் சுவாமி.
நான் வருவதும் தெரியாது, நான் போவதும் தெரியாது.
நூத்தி ஐம்பது ரூபாய் என்கிட்ட கேட்டா நான் தரமாட்டேன்.
மடையனே,
உங்களுக்காவது ஒரு நூறு ரூபாய் சொக்கா எடுத்துருக்கலாமே.
நாங்களும் அதை சூடுவது கிடையாது.
அப்படியா?
ஆமா ஆமா, தேவேந்திரனை சிறைப்பிடித்து விட்டீர்களா?
சரி உக்காரு.
சுவாமி, சென்றேன் தேவர்க்கெல்லாம் தலைவர் தேவேந்திரன் அவளை சிறைபிடித்து விட்டேன்.
அப்படியா?
இனி இந்த ஈரேழு பதினாலு உலகத்திலும் எங்கள் இருவருக்கும் நிகர் என்பது யாருமே கிடையாது.
ஆமா கிடையாது.
இருக்கிறான் ஒருவன்.
என்ன எங்களுக்கு நிகரான இருக்கின்றனா?
ஆமா,
ஆமா
யார் அவன்?
யாருமே
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
யாரா?
வண்டி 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 தான் வேணும்.
ஒன்னும் இல்லை, வண்டி கேள்வி.
உட்காரு. ஏய்,
இந்த உதயகிரி அஸ்தமகிரியிலே எதிரி யார் தெரியுமா நமக்கு?
யாரு?
ஆபரேட்டர் தான்.
ஏண்டா அவன் யாரு?
இவன் தான் ஆபரேட்டர். பெண்கள் வந்தால் வண்ண விளக்குகளை பயங்கரமாக போடுகிறான். ஆண்கள் வரும்போது தூங்கி விடுகிறான்.
அவனா?
ஆமா, எனக்கு புகை மட்டும் தான் அடிக்கிறான்.
அவன் வர சொல்ல அவன.
மச்சான் ஐயா கூப்பிடுறாரு பார், லைட் சூப்பரா போடுறியாவா? உனக்கு சால்வை போட போகிறார். விருது விருது தராங்க. வா மச்சான், தெரியுமா? பாவாடை மச்சு கட்டு, பாவாடை மச்சு கட்டுறா. மக்களை மச்சான் வரா, முன்ன வரா, வாங்கிட்டு வா. அடித்த அடியில் பாவாடை தூக்குகிறது அவனுக்கு. பார்த்தா இத்தானே தூங்க கூடாது. போய் உட்காரு, உக்காந்து சேர்ல தூங்கிக்கிறா.
சுவாமி, அப்படிதான் எங்களுக்கு நிகர் யார்?
யார் தெரியுமா?
ஆ,
உன்னுடைய தாயாதி வர்க்கத்தை கருவறுத்தவனே அவன் தான்.
யார் அவன்?
யாருமே
ஆதிசிவனத்தில் ஜோதியாக உதித்த முருகப்பெருமான்.
ஆ முருகப்பெருமான்.
என்ன ஆதிசிவ நட்டிலே ஜோதகர் உதைத்தானே அந்த முருகன் கோபம் தாண்டி சிங்கமுகன் தாரகன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய தாயாதி வருகன் கூரவத்மன் சிங்கமுகன் பானகோபன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய தாயாதி வருகத்தை கருவறுத்தவன் அந்த ஆதிசிவ
அந்த முருகனா?
சைலண்ட். ஏய் கவர்னரா, கம்பளி சூத்தா, பூச்சிக்காரன் பூச்சிக்காரன்.
ஆதிசிவ நட்டிலே ஜோதகர் உதைத்த முருகப் பெருமானா? அப்படி என்றால் அவன் எங்கிருக்கிறான்?
அவன் மயிலபதி வள்ளி தெய்வானையோடு காட்சி அளிக்கிறான்.
என்ன
ஆ
அங்கு சென்றால் அவனை நீங்கள் பிடித்து விடலாம்.
அண்ணா, என்ன ஆச்சரியம்!
தம்பி, பார்த்தாயா?
நம்முடைய தாயார் வருகத்தை கருவறுத்தவன் முருகன் கோவலத்தாண்டி வள்ளி தேவனையோடு மயிலவதை
மயிலமயிலே
மயிலம்பதியிலே
காத்திருக்கிறார்.
காத்திருக்கிறார்.
இருக்கிறான்.
விடக்கூடாது.
புறப்படு வாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அருண்.